ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அவரைக்காய் பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் அவரைக்காய் எடுத்து ரொம்ப குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் அது வதங்கி வாரப்ப கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயை அதில் சேர்த்துக்கணும். அவரைக்காயை நல்லா சேர்த்து கிளறி விடணும். தேவையான உப்பு சேர்த்துக்கணும். பாருங்கள், அவரைக்காயில் தண்ணி விடக்கூடாது. அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுக்கணும். ஒரு விதம் வெந்த அப்புறமா அதில் ஒரு முட்டையை ஊற்றணும் அடித்து. அதை உடனே கிளற வேண்டாம். முட்டை கொஞ்சம் அடி வந்து வாரப்ப கிளறி விட்டு அவரைக்காயும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிறது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கூடவே திருவி வச்சுருக்கிற ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது சுட சுட சோறு கூட சாப்பிட அடிப்பொலியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.